எல்லாருக்கும் ஹாய். என்னையா இது, அம்பானி மகனோட கல்யாணம்னா அதுக்குன்னு இப்படியா? ஜூலை 12 முகேஷ் அம்பானியோட இளைய மகனான அனந்த் அம்பானிக்கும் பிரபல தொழிலதிபரோட மகள் ராதிகா மெர்ச்சன்ட்டுக்கும் உலக பிரபலங்கள் முன்னாடி மும்பை ஜியோ வேர்ல்ட் கன்வென்ஷன் சென்டரில் உலகமே வியக்கிற அளவுக்கு கோலாகலமாக வெட்டிங் நடந்து முடிஞ்சது. உலக பணக்காரர்கள், பாலிவுட் ஆக்டர்ஸ், கோலிவுட் ஆக்டர்ஸ், அரசியல் பிரபலங்கள், கிரிக்கெட் வீரர்கள்னு ஒரு பெரிய பட்டாளமே அன்னைக்கு தேதியில் மும்பை வெட்டிங்கில் தான். இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனில் முகேஷ் அம்பானியோட மகன் மாப்பிள்ளை அனந்த் அம்பானியோட ட்ரெஸ்ஸில் போடுற பின்னுக்கு பின்னாடி நம்ம வியக்கிற அளவுக்கு ஆச்சரியமான சம்பவம் ஒன்று இருக்குது. அனந்த் அம்பானியோட ட்ரெஸ் கிட்டத்தட்ட 100 கோடியாம். இந்த ஃபங்க்ஷனில் உள்ள எல்லாருக்குமே விலையுயர்ந்த ஆடைகள், நகைகள்னு எங்கே பார்த்தாலும் பிரம்மாண்டம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அனந்த் அம்பானியோட ட்ரெஸ்ஸில் மாட்டுற பின்னுக்கு அதோட நேம் ப்ரூச். இந்த பின் கிட்டத்தட்ட 50 கேரட் வைரத்தில் செஞ்சதாம். இந்த பின்னோட ஷேப் சிங்க வடிவில் இருந்துச்சாம். ட்ரெஸ்ஸில் மாட்டிருக்கும் போது சிங்கம் சும்மா தகதகன்னு மின்னிருக்கு. இந்த ப்ரூச் ஜென்ரலாக லேடிஸ் அவங்களோட ட்ரெஸ்ஸில் மாட்டிப்பாங்க. ஜென்ஸும் வெட்டிங்கில் கோட் சூட் மாட்டிக்க இந்த ப்ரூச் யூஸ் ஆகுது. இந்த லைன் ஷேப் ப்ரூச்சை டிசைன் பண்ணது புகழ்பெற்ற ஜுவல் டிசைனர் லொரைன் ஸ்வாட்ஸ்ன்னு சொல்கிறவர் தான். இந்த ப்ரூச் எல்லோ டைமண்ட் மூலமாக செஞ்சுருக்காங்க. அந்த ப்ரூச்சில் உள்ள சிங்கத்தோட கண்களுக்கு மரகத நகைகளை ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரூச்சோட முக்கிய அம்சமே அந்த 50 கேரட் வைரம் தான். இந்த லைன் ஷேப் ப்ரூச்சை டிசைன் பண்ண டிசைனர் சொல்கிறாரு, இந்த டிசைனை டிசைன் பண்ண நாங்கள் அவ்வளோ மெனக்கெட்டுருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த லைனோட உடல் மஞ்சள் வைரத்தில் செஞ்சப்பட்டிருக்கு. இந்த சிங்கம் ஒரு அடக்கமான சிங்கம் உட்கார்ந்து இருக்கிறத குறிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பின் ஒரு பக்கம் இருந்தாலும் வெட்டிங்க்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன், ஃபங்க்ஷனில் பாடுறதுக்கு சில பல கோடிகள், உணவுக்கு பல கோடிகள், அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்னு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே சில பல ஆயிரம் கோடிகளை செலவு செஞ்சுருக்காங்க அம்பானி ஃபேமிலிஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷனுக்கு வந்த பிரபலங்களுக்கு எல்லாம் 2 கோடி மதிப்பிலான அட்மார் பைகட்னு சொல்கிற வாட்சை கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு அம்பானி ஃபேமிலிஸ் 5000 கோடி செலவு பண்ணியிருக்காங்களாம். ஃபங்க்ஷனுக்கு வர்ற விருந்தினர்களை வரவழைக்க 3 ஜெட் விமானங்கள் மற்றும் 100 விமானங்களை வாடகைக்கு பிடிச்சி விருந்தினர்களை இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனை சிறப்பாக வரவழைச்சி ஃபங்க்ஷனை கோலாகலமாக முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரிலையன்ஸ் கம்பெனி ஊழியர்களுக்கு ஒரு சில்வர் காயின், ஸ்வீட் காரம்னு ஃபங்க்ஷனை பிரம்மாண்டமாக முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சட்டையில் மாற்ற அந்த ப்ரூச்சுக்கு இவ்வளோ கோடி செலவு பண்ணது தேவையா? அம்பானியோட பண ஆதிக்கத்தை இந்த விஷயம் காட்டுதான்னு தெரியல. இந்த நாட்டில் ட்ரெஸ் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தங்க இடம் இல்லாமல் எவ்வளோ கோடி பேர் இருந்தாலும் இவ்வளோ செலவு பண்ணது இந்த காலகட்டத்துக்கு தேவையா இல்லையான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.